விருந்தினர் திரு ரொட்டேரியன் சி ஆறுமுகம் அவர்களை.
வேலூர் சத்துவாச்சாரி ரோட்டரி சங்கத்தினுடைய சென்ற ஆண்டுடைய தலைவர் ஆடிட்டர் ஜே விஜய், செயலர் யோகானந்தன், பொருளர் யு பாலாஜி மிகவும் சிறப்பாக சென்ற ஆண்டு, அதாவது மிகவும் கடினமான ஒரு பொறுப்பு ரொம்ப சிறப்பாக செஞ்சு அமர்ந்திருக்கிறாங்க. இந்த ஆண்டு புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் தலைவராக Rtn.M.Kiran Harison, செயலராக U Balaji, again past president Karthik Raj treasurer. So உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைய இந்த பொறுப்பேற்கும் விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கும் இனிய நண்பர் ஆளுநர் தேர்வு ரொட்டேரியன் we Suresh அவர்கள். சுரேஷ் சார் பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். ஏன்னா ரொம்ப சாஃப்டாக பேசக்கூடியவர், ரொம்ப நல்லா கைட் பண்ணுவார் எங்களுக்கு. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் பைஃபர்கேட் ஆனோடனே ஃபஸ்ட்டு ஏஜியாக நாங்கள் ஒர்க் பண்ணோம். அப்போது சார்லாம் வந்து ரொம்ப எங்களுக்கு கைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் அவரோட அந்த 1 இயர் வந்து என்டையராக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அசிஸ்டன்ட் கவர்னராக இருக்கும்போது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம இந்த ஃபஸ்ட்டு சென்னையிலேருந்து நம்ம பைஃபர்கேட் ஆகி வரோம், எல்லாமே ஆன் our own நம்மளை தயார்படுத்திக்கணும் அந்த மாவட்டத்தை. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஒரு உதவி ஆளுநராக என்னுடைய கரியரை, அதாவது நான் ரோட்டரியில் 2000இல் ஜாயின் பண்ணினா கூட அந்த ஒரு 2017-18 ரொம்ப முக்கியமான ஆண்டாக இருந்தது. ஸோ அவரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். ஸோ வருகை புரிந்திருக்கும் சுரேஷ் அவர்கள் மற்றும் எங்கள் சவுத் கிளம்பத்துலேருந்து அங்கே வருகை புரிந்திருக்கும் Rotarian past AG Shankar sir, past president PHF V Bhaskar sir. So அவரை தெரியாமல் இருக்க முடியாது. அதே போல் என்னுடன் வருகை புரிந்திருக்கும் ரொட்டேரியன் விஷ்ணுதேவன், வேலூர் ஜெம்ஸ் கிளப்லேருந்து வந்திருக்காங்க. Presidents Balamurugan, Prashanth sir, Alpheus, past president Masilamani sir. Almost எல்லாருமே சொல்லலாம். எல்லாருமே நான் ரொம்ப 24 இயர்ஸாக இருக்கிறதுனால நம்ம இந்த சத்வாச்சாரி கிளப்பை பற்றி பேசணுன்னா பல ஆண்டுகளாக முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து அது இந்த சங்கம் தொடங்க முடியாமல் ஒரு சூழ்நிலையில் தான் வந்து எனக்கு ரொம்ப லேட்டர் ஸ்டேஜில் பிப்ரவரி மார்ச் மாதம் டயத்தில் தான் வந்து நான் Chandrababu sir, past district governor Chandrababu sir பீரியடில் டிஸ்ட்ரிக்ட் மெம்பர்ஷிப் சேர்மனாக இருக்கும்போது இந்த பக்கம் கும்மிடிப்பூண்டியிலேருந்து இந்த பக்கம் வந்தவாசி வரையும் ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஒரு 9-10 சங்கம் ஆரம்பித்த கவனம் எனக்கு. மறைமலை நகர் ஏஞ்சல்ஸு, பொன்னை, தேசூர், தெள்ளார், திருவத்திபுரம், அதில் வேலூர் பாகாயம், வேலூர் சத்துவாச்சாரி. வேலூர் சத்துவாச்சாரி ரொம்ப ஸ்பெஷல். என்னென்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் வந்து நம்ம ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் சூப்பர்ண்டாக இருந்த நம்ம ரொட்டேரியன் குமாரவேலு சார் வந்து சார்ட்டர் செக்ரட்டரி ஆகும், நம்ம விஜய் சார் வந்து சார்ட்டர் ட்ரெஷரர் ஆகும், சார்ட்டர் பிரசிடெண்ட்டாக நம்ம ஆல்ரெடி ரோட்டரியில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ், ஆல்ரெடி காஸ்மாஸில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தார் கிருஷ்ணகோபால் சார். அவங்கள ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு ஐடென்டிஃபை பண்ணி அவங்க 3 பேர் தான் வந்து ஃப்ரண்ட் லெவலில் நின்று அந்த கிளப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். சார்ட்டர் ரொம்ப லேட்டாக அப்ளை பண்ணதுனால இந்த லாஸ்ட் மந்தில் வந்து இந்த நெக்ஸ்ட்டு டேர்மில் வந்து சார்ட்டர் கொடுக்குறதா சொல்லி, அதே போல் நம்ம பிடிஜி ஸ்ரீதர் சார் பீரியடில் சார்ட்டர் கொடுத்தாங்க. அந்த நிறைய சேலஞ்சஸை வந்து ஃபேஸ் பண்ணோம். என்னென்னா, ஒரு பெரிய ரீஜன் இங்கே வந்து சத்துவாச்சாரியில் லயன்ஸ் கிளப்ஸ்லாம் வந்து நிறைய இருக்கிறதா கேள்விப்பட்டோம். லயன் ரோட்ரிஸில் வந்து கொஞ்சம் ரெப்ரசன்டேஷன் வேணும் அப்படின்னும் போது தான் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். நிறைய பேர் இங்கே சத்துவாச்சாரியிலேருந்து மற்ற கிளப்ஸில் இருக்கிறாங்க. நம்ம வெள்ளூரில் உள்ள அதர் கிளப்ஸில் நிறைய பேர் இருக்காங்க. பட் ஏன் இங்கேயே இருக்கலாமே, என்ன நிறைய இங்கே சர்வீஸ் பண்ணுறதுக்கு நிறைய அப் டு அரப்பாக்கம் வரையும் பண்ணலாம். ஏன்னா மேல் விஷாரம்லாம் வந்து கிளப்ஸ் கிடையாது. அதுக்கப்புறம் ஆற்காடு ஈஸ்ட்டு, ராணிப்பேட்டை, ஆற்காடு கிளப்ஸ்லாம் வந்ததுனால ரொம்ப ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட் நானும் கவர்னரும் ரொம்ப க்ளோஸாக ஒர்க் பண்ணி இந்த கிளப்பை சார்ட்டர் பண்ணி கொடுத்தோம். ஸோ அந்த வகையில் அவங்களோட எனக்கு வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப பாசம்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி வர முடியாத சூழ்நிலை இருந்தாலும் வந்து அவங்க எல்லாரும் இல்லை இல்லை நிச்சயமாக வரணும் சார், நீங்கள் சுரேஷ் சார் கூப்பிட்ருக்கீங்க, அவரோட நான் கைட் பண்ண போதில். அதே போல் அசிஸ்டன்ட் கவர்னர் குமார் சார் இருக்கார், ரொம்ப well experienced madam Jayashree madam வந்திருக்காங்க, பார்த்துட்டே இருக்கிறாங்க. இந்த ஒரு வருஷம் கொஞ்சம் விட்டு கொடுங்க மேடம், சார் வந்து கிளப்புக்காகவும் மற்ற கிளப்ஸும் கைட் பண்ணிவிடுவார். ஏன்னா எங்கள் கிளப்புக்கும் சார் தான் ஏஜி, ஜேசிஸ்லேயும் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு, என்ன சொல்கிறது, அவர் ட்ரைனராகவும் இருக்கார். இந்த கிளப்பை வந்து இன்னும் நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போவாருன்றது நிச்சயமாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. என்னோட ஒரே ஆசை, ஏஜி சார் சொல்லிட்டார் தெளிவாக, எந்த ஒரு கிளப்புமே வந்து மெம்பர்ஷிப், இது வந்து ரோட்டரி வந்து ஒரு மெம்பர்ஷிப் ஆர்கனைசேஷன், மெம்பர்ஷிப் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மெம்பர்ஷிப் இருந்தால் தான் வந்து நிறைய சர்வீசஸ் பண்ண முடியும். ஸோ தோ நம்ம சர்வீசஸ் வந்து நெக்ஸ்ட் லெவலில் இருந்தால் கூட மெயின் ரோட்டரி ஸ்டார்ட் பண்ணது வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்க்கும் ஃபெலோஷிப்காக தான் ஸ்டார்ட் பண்ணது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஃபெலோஷிப் எப்போ கிடைக்கும்னா நிறைய டைவர்ஸ் கிளாஸிஃபிகேஷன் இருந்தால் தான் நமக்கு கிடைக்கும். நிறைய பல்வேறு வியாபாரத்தில் இருக்கிறவங்க, ஏஜி சொன்னாங்க நம்ம இன்சூரன்ஸ் ஆஃபீஸ் இதுலேருந்து ஒரு 4-5 பேர் வந்திருக்காங்கன்னா, அதே போல் எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்தும் சரி, மற்ற தொழிலேருந்தும் சரி, எல்லா வெவ்வேறு தொழிலேருந்து சேர்ந்தால் தான் ஒரு நல்ல ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் பில்ட் பண்ண முடியும். அது மூலிமா நம்ம நிறைய சர்வீஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கிடைக்கும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே வந்து நமக்கு வந்து அந்த மெம்பர்ஷிப் தான். மெம்பர்ஷிப் இருந்தால் மட்டும்தான் கிளப்பை ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும். அந்த கிளப்பு ஸ்ட்ரென்தன் ஆனால் தான் நம்ம வந்து அந்த நம்ம தொழிலையும் வளர்த்துக்க முடியும். அந்த தொழில் மூலிமா நம்ம சமுதாயத்துக்கு நிறைய சேவை பண்ண முடியும். அது மூலிமா வந்து நிறைய சர்வீஸ் ப்ராஜெக்ட்ஸ் நம்மளால் செய்ய முடியும். இப்போ வந்து ரோட்ராக்டர்ஸ்க்கு தான் வந்து ரொம்ப ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. நம்ம ரோட்டரியில் வந்து ஃப்யூச்சர் ரொட்டேரியன்ஸ் அவங்க தானே. அதனால் வந்து நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் லெவல்லேருந்தே நம்ம இன்ட்ராக்ட்லேருந்து அவங்கள டெவலப் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து பல்வேறு தொழிலேருந்து மெம்பர்ஷிப் எடுக்கணும். அதுதான் கிளாஸிஃபிகேஷன் பற்றி சொன்னார். ஒரே கிளாஸிஃபிகேஷனில் நிறைய பேர் இருந்தால் கூட கிளப்பில் வந்து அந்த ஒரு க்ரோத் ஆகிறது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு தொழிற்பிரிவுலேருந்து ஒவ்வொருத்தர் எடுத்தோம்னா ஈஸியாக வந்து நம்ம கிளப்பை வந்து நெக்ஸ்ட் லெவலில் டெவலப் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு ரெக்வஸ்ட் அவர் ஆல்ரெடி சொல்லிட்டார். இந்த முறை நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்குது, நம்ம கிளப்பில் வந்து ஒரு 30 to 40 plus Rotarians வந்து இந்த ஒரு மாதம் நீங்கள் அதை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எப்போவுமே வந்து ஆகஸ்ட் வந்து ஸ்பெஷல், ஆகஸ்ட் வந்து மெம்பர்ஷிப் டெவலப்மெண்ட் மந்த்து. ஸோ அந்த மெம்பர்ஷிப் டெவலப் மந்தில் நீங்கள் இன்ஸ்டலேஷன் வச்சுருக்கீங்கன்றதே ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயந்தான். பரவாயில்ல, நம்ம 1 மந்த் வந்து ஜூலையில் முடிச்சுட்டு இப்போ ஆகஸ்ட் வந்திருக்கோம். இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எப்போவுமே வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சர்வீஸு, டிஸ்ட்ரிக்ட் ப்ராஜெக்ட்ஸு அந்த மாதிரி நிறைய போயிடும். அதனால் இந்த ஒரு மாதம் கான்சன்ட்ரேட் பண்ணி இருக்கிற மெம்பர்ஸ் கூட ஒவ்வொரு ஒரு மெம்பரை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். உங்கள் தெரிஞ்ச ஃபேமிலிஸ்லேருந்து நிறைய பேர் வெவ்வேறு பிஸ்னஸில் இருப்பாங்க. அந்த மாதிரி பிஸ்னஸ் பீப்புள்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து நல்ல ஒரு ஃபேமிலி கிடைப்பாங்க. அது நம்ம உணர்ந்தால் தான் புரியும். இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து 24 25 வருஷம் ஆக போகுதுன்னா ஏன் வந்து இருக்கிறோன்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப்காக தான். இப்போ இங்கே ஆல்மோஸ்ட் என்னால் வந்து பாதி பேர், நம்ம பால நாகராஜ் சார், ரவி சார், நிறைய பேர் சொல்லிகிட்டே போகலாம். எல்லார் பேரையுமே ஆல்மோஸ்ட் வந்து டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு 75% ஆஃப் the people நமக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாமே ஃபேமிலி தான். இப்போ வந்தவாசியில் ஏதாவது ஒரு ஹெல்ப் வேணும்னாலும் இமீடியட்டாக நம்ம ஃபோன் பண்ணி பேச முடியும். இந்த பக்கம் கும்மிடிப்பூண்டியை, மறைமலை நகர், எங்கே எங்கே இருந்தாலும் நமக்கு வந்து அங்கே ரொட்டேரியன்ஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க. அப்படி ஒரு ஃபேமிலியான பாண்டிங் கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட். அதுக்கு வந்து மெம்பர்ஷிப் வந்து தேவை நமக்கு. ஸோ அதை வந்து நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஏஜிஸ் இருக்காங்க, ஜிஜிஆர் இருக்காங்க, ஒரு பெரிய டிஸ்ட்ரிக்ட் டீம் இருக்குது. டிஜிஎன் வந்து டிஜிலாம் கேட்டிங்கன்னா வந்து சார்லாம் வந்து அவ்வளோ ஹெல்பிங் டைப். எங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா நாங்கள் எப்போவுமே டீமாக உட்காந்து பேசி தான் சால்வ் பண்ணுவோம். யாருமே வந்து ஒரு நான் அப்போது டைரக்டரி சேர்மனாகவும் இருந்தேன். பாஸ்கர் சார் ஃபஸ்ட் இயர் வந்து டிஸ்ட்ரிக்ட் அப்போ டைரக்டரி சேர்மனாக இருந்தார். நானும் கூட ஒர்க் பண்ணி கொடுத்தோம். நானும் பாஸ்ட் பிரசிடென்ட் கே குமரேசன் சாரும் ஹெல்ப் பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் இமீடியட்டாக வந்து மெம்பர்ஷிப் கிட்டத்தட்ட ஒரு 600 ப்ளஸ் மெம்பரை வந்து புது மெம்பர் இண்டெக்ட் பண்ணோம். 9 புது கிளப் பண்ணோம். கவர்னருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ரெகக்னேஷன் கிடையாது. It's not a easy thing. அது ரொம்ப கஷ்டமான வேலை. பட் இருந்தாலும் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் வந்து இந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தனாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து மெம்பர்ஷிப் தான். ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து நம்பர் ஆஃப் கிளப்ஸு, கிளப்ஸோட மெம்பர்ஷிப் இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவல் போக முடியும். ஆட்டோமேட்டிக்காக நம்ம சர்வீசஸ்ஸு மற்ற ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட் இயரில் பண்ண ஃபவுண்டேஷன் தான் வந்து இன்றைக்கும் நம்ம வந்து பெஸ்ட்டாக இருக்குது நம்ம டிஸ்ட்ரிக்டில். பட் அதெல்லாம் வந்து சர்பாஸ் பண்ணி பண்ணணும்னா நம்ம மெம்பர்ஷிப் டெவலப் பண்ணால் தான் ஃபவுண்டேஷனுக்கு நம்ம கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். அது மூலியமாக தான் நம்ம நிறைய சர்வீசஸ் பண்ண முடியும். ஸோ இன்னும் நிறைய சொல்லணும் தான். பட் நம்ம ஆளுநர் தேர்வு அவர் தயாராக இருக்காங்க, உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க இயர் லாங்க. ஸோ அந்த ஃபேமிலியாக எல்லாம் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கிளப்புக்கு வர்றதுக்கு எப்போவுமே சந்தோஷம்தான். என்னால் அடிக்கடி வர முடியலனாலும் எப்பயாவது டைம் கிடைக்கும் போது வரேன். இன்னொரு முறை இன்னொரு ஒக்கேஷனில் வரேன். கொஞ்சம் இந்த மெம்பர்ஷிப் மட்டும் பார்த்துங்க. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கிளப்பில் வந்து ஈஸியாக 100+ மெம்பர்ஸை நம்மளால் டச் பண்ண முடியும். ஒன்றுமே இல்லை, நம்ம வந்து மைண்டை ஃப்ரீ பண்ணி நமக்கு தெரிஞ்ச ஒரு 10 பேர் பிஸ்னஸ் பீப்புள்ஸை எழுதி அவங்கள இன்வைட் பண்ணாவே போதும். அழகாக நம்ம வந்து ஒரு ஃபஸ்ட் லெவலில் ஒரு 50+ கிளாஸ் பண்ணோம்னாவே அடுத்து நம்ம நெக்ஸ்ட் லெவல் போயிடலாம். ஸோ அதனால் இதை நோக்கி நீங்கள் வந்து இந்த சங்கத்தை வந்து ஒரு 50+ மெம்பர்ஸாக உருவாக்கணுன்றது தான் எங்களோட ஆசை. நான் வந்து எத்தனை வருஷம்னாலும் நாங்கள் உதவி பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஸோ ஆல்மோஸ்ட் இது வந்து இப்போது விஜய் சார் சொல்லி தான் தெரியுது நம்ம கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு வந்துட்டோன்னு. எப்பவுமே ஒரு 3 வருஷன்றதே ரொம்ப ரொம்ப இப்போ பாஸ்கர் சாருக்கெலாம் தெரியும், ஒரு புது கிளப் ஆரம்பித்தா வந்து ஒரு புது குழந்தைய எடுத்து வளர்க்குற மாதிரி தான். ஒரு குழந்தைய எப்படி நம்ம வளர்த்து அது அவங்க வளர்ந்து பெருசாக வராங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். எல்லாரும் உதவி பண்ண தயாராக இருக்கிறாங்க. ஸோ ஒன்லி திங் என்னன்னா, நெக்ஸ்ட் சில ஸ்டெப்பு நீங்கள் எடுத்து வைங்க, நாங்கள்லாம் பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுறோம். இந்த தருணத்தில் என்னுடைய அதாவது கௌரவ விருந்தினராக என்னுடைய எனக்கு வாய்ப்பளித்த இந்த வேலூர் சத்துவாச்சாரி சங்கங்களுக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் எப்போதுமே கமல் எல்லாருமே சொல்லணும்னா எல்லாருமே சொல்லலாம். அந்த சத்துவாச்சாரி கிளப் வந்து என்னோட ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டு. ஸோ அவங்களுக்கு வாழ்த்துக்கள். எந்த ஹெல்ப்னாலும் சொல்லுங்கள், we are ready to support. Thank you, thank you so much for this.
Thank you Arumugam sir அவர்களே. கௌரவ விருந்தினருக்கு விஜய் ஐபிபி விஜய் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார். நமது கௌரவ விருந்தினர் கூறியபடி சத்துவாச்சாரி ரோட்டரி சங்கத்தின் உறுப்பினர்கள் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. விரைவில் அவர் கூறிய அளவிற்கு இலக்கை எட்ட கண்டிப்பாக முயற்சி எடுப்போம். ஆலோசனைக்கு நன்றி அவர்களே. சேகர் அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்குதல் பாஸ் பிரசிடென்ட் கமலக்கண்ணன், ரொட்டேரியன் கமலக்கண்ணன் அவர்கள்.